ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அமாவாசை. அமாவாசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து அடிக்கடிக்கு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ண, நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்குறவர் விஜயகுமார் நண்பர். அவர் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு வந்து அகத்திக்கீரை கொடுங்க அப்படி சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து நம்ம கிட்ட சொன்னார். அதனால் இந்த என்ன அமாவாசை, அதனால் வந்து அகத்திக்கீரை வந்து பிடுங்கிறதுக்காக வந்துருக்குறேங்க, பிக்கிறதுக்காக வந்து உடைக்கிறதுக்காக வந்துருக்குறேங்க. பாருங்கள், அகத்திக்கீரை ஃபுல்லாக அகத்திக்கீரை தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து உடச்சி பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து கொடுக்கறதுக்காக வந்துருக்குறேங்க. அகத்திக்கீரையை உடச்சி நம்ம மாட்டுக்கு வந்து கொடுக்கணும். அதுதான் இந்த வீடியோ. பாருங்கள், மாடுக்கு கொடுக்குற வரைக்கும் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் மாடு இருந்தால் நீங்களும் கொடுத்து பாருங்கள். அகத்திக்கீரை கொடுத்தா நல்லது, அமாவாசைக்கு வந்து கொடுத்தா நல்லது அப்படி சொல்லிட்டு சொன்னார். சரி, அவர் சொல்கிறாரு அப்படி சொல்லிட்டு செஞ்சு தான் பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு. ஒன்றும் மாட்டுக்கு நாம் டெய்லியும் கொடுக்குறது தான். தட்டு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அகத்திக்கீரைலாம் டெய்லியும் கொடுக்குறது தான். ஒரு சில நாளில் கொடுப்போங்க, ஒரு சில நாளில் கொடுக்க மாட்டேங்க. அது பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி அமாவாசைனால தவறாமல் கொடுக்கலாமா அப்படி சொல்லிட்டு அவர் சொன்னதுக்காக இன்றைக்கி வந்துன்னு விஜயகுமார் நண்பர்னு அவர் கமெண்ட் பண்ணார். அதுக்காகவே இன்னும் அகத்திக்கீரை உடைக்கிறதுக்கு வந்துருக்குறேங்க. மாட்டுக்கு வந்து நீங்களும் மாடு இருந்தால், இல்லை பக்கத்தில் எதனா மாடு இருந்தால் கூட உங்களுக்கு அகத்திக்கீரை கிடைச்சா கூட மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரையை கொடுத்து பாருங்கள். எல்லாம் நன்மைக்கே நடந்தால் சரி. சரி வாங்க வீடியோ பாருங்கள், கீரை உடைக்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை தான். அகத்திக்கீரை, தீவனத்தட்டு இது எல்லாமே இருக்குது பாருங்கள். இதுலேருந்து எல்லாமே ஃபுல்லாக அகத்திக்கீரை தான் இருக்குது பாருங்கள். இன்னும் அந்தாட்டியே இருக்குது. நீங்களும் கொடுத்து பாருங்கள் தவறாமல். அமாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரையை மாட்டுங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உடைச்சிடலாம் அப்படியே. கீரை உடச்சாச்சு, எடுத்துன்னு போயினே இருக்கிறேங்க. போனோம், தூரமாக போனோம் வீட்டான, அங்கே போய் மாட்டுக்கு கொடுத்துடலாம். அந்த இதை பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஏன்னா சப்ஸ்கிரைபர் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். அடுத்தது எடுத்துன்னு போகிறேங்க. தம்பி எடுத்துன்னு போகிறான். இப்படியே போகலாம், வா, இப்படியே போகலாம், இப்படியே போகலாம். ஆ சரி வாங்க, எல்லோரும் வாங்க. ஆ நடங்க.
போதுமா, இன்னும் நாலு தான் உடச்சுன்னு வருது.
சரி போதும் தான்.
தாத்தா விட்டானே.
ஆ.
அதனால ஒத்தா உடச்சுன்னு வருது.
ம். இரு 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 இரு. ஆ கொடு சாமி. ஆ கொடுங்க கொடுங்க, அந்த மாட்டுக்கு கொடுங்க அப்படியே.
நீ கொடுப்பா, நீ கொடு. இப்படி திருப்பி குடுடி.
அது கொம்பு மாட்டுக்கு கொடுங்க அப்படியே.
இப்படி குடுடி. ஆ குட் பை.
கொம்பு மாட்டுக்கு
அதுக்கும் கொடுக்கணும்.
ம். ஆட்டுக்கு ஒன்று கொடுத்துருங்க. ஆட்டுக்கு சின்னதாக ஒன்று கொடுத்துருங்க. நல்லா சாப்பிடுது பாருங்கள். கீரை ஏக்கா, கீரை நல்லா சாப்பிடுவான்.
அது பேர்னா
கொடுங்க. ம் ம். இந்தா இந்தா. ஆ ஆஹா.
ஆடு சாப்பிடும்.
பாப்பா கூப்பிட்டு ஒன்று கொடுக்க சொல்கிறது.
அதுக்கு ஒன்று கொடுக்கலாமா?
எதுக்கு?
எங்க பர்த்டே அதுக்கு
ம் ம் ம். ஆ சரி, அது ஒரு கீரை ரெண்டு எடுக்கணும் அவங்க கையால்.
கூப்பிடுறாங்க.
யார?
என்னவாமா?
ஆ
யாரு?
பவியா அவங்க அப்பா வந்து தான் வர சொல்லுது. வடுக்குன்னு போடுங்க சார்.
ம் ம் ம்.
மாமா.
ஏன் அவங்க வீட்டு அனுப்பிச்சுட்டான் போ.
விஜயகுமார் நண்பா பார்த்துக்கோங்க, கொடுத்துட்டுங்க. கொடு. ஆட்டு கொடுத்துட்டியா சாமி? அது ஆட்டு கொடுத்துரு.
இது அரிசி போட்டுல.
எல்லா மாட்டுக்கும் கொடுத்தாச்சு. மொத்தம் 4 மாடு, 4 மாட்டுக்கும் கொடுத்தாச்சு அகத்திக்கீரை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அமாவாசை ஆனால் அகத்திக்கீரை கொடுத்து பாருங்கள் மாட்டுங்களுக்கு. மாடு ஆடு. ஆட்டு கொடுத்தலாமா? எடுத்துட்டு வா. அது வா, அது இருக்கிறது கடிக்கிட்டு வா. ஆ இருக்கிறது கடிக்கிட்டு வா. பார்க்குது பாவம். கூட அது கடிக்கும். கீழே கீழே விட்டுரு. ஆ ஆ ஆ விடு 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 விடு. அது எடுத்துனுங்க வா. விட்டு இந்தாட்டு வந்துடு. என்னது? நீ அங்கே போ, அவங்க போ. நான் வீடியோ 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 இல்லை. ஆ ஆ போது போது போது. நீ ஆம்பர் ஆம்பர் சாப்பிடுது பாரு, ஆம்பர் சாப்பிடுது பாரு. சாப்பிடுதா? ம் ம். சரி போதும் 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 போதும்.